ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய திமஹி தனச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் பெரியவா தொடர்பாக நம்ம பார்க்குற அனுபவங்கள்லாம் ஏராளமான அனுபவங்களை பார்க்குறோம். இந்த அனுபவங்கள்லாம் ஒவ்வொரு அனுபவத்தை நம்ம கேட்டாலுமே அது நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை நமக்கு சொல்கிறது. எந்த அளவுக்கு ஸ்ரத்தையாக இருக்கணும், எந்த அளவுக்கு பக்தியாக இருக்கணும், பெற்றோர்களை எப்படி மதிக்கணும் இல்லையா, எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு இதுலேருந்து கிடைக்கிறது. நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நிறைய விஷயங்கள். பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணின பல அன்பர்களில் பல தொண்டர்களில் வேதபுரி மாமா அப்படிங்கிறவரும் ஒருத்தர். பிரம்மஸ்ரீ வேதபுரி மாமா அப்படின்னு அவரை சொல்லணும்னு மகாபெரியவாளை சொல்லியிருக்கார். நம்ம வேதபுரி மாமாவை பற்றி நிறைய அனுபவங்கள் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வேதபுரி மாமாவுடைய சொந்த ஊர் அப்படிங்கிறது எசையனூர். இந்த ஆற்காடு இதெல்லாம் இருக்க பற்றில, ஆரணிலாம் இருக்க பற்றில, ஆற்காடு அந்த பக்கத்தில் எசையனூர் அப்படிங்கிற ஊர் அவருடைய சொந்த ஊர். இது அந்த எசையனூரில் தான் அவருடைய வீடு, பழைய வீடு அங்கே தான் இருந்தது. அந்த வீட்டுக்கு ரிப்பேர் பண்ணுறதுக்காக மகாபெரிவா பண்ண ஏற்பாட்டை இப்போ சமீபத்தில் ஒரு முறை பார்த்தோம். பெரியவா இந்த அளவுக்கு சிரத்தை எடுத்து அந்த வீட்டை சரி பண்ணணுண்டா, அந்த வீட்டை அப்படியே வைக்கக்கூடாது, நாளைக்கு ஏதானு ஒன்று ஆச்சுன்னா என் மேலே தான் எல்லாரும் பழிய போடுவா அப்படின்னு பெரியவா சொல்லி அந்த வீட்டை ஒரு இன்ஜினியரை விட்டு கோபால ஐயருங்கிற விட்டு மகத்தில் எல்லாமே சரி பண்ணினார்னு நம்ம பார்த்தோம். இந்த சம்பவம் நடக்கின்ற காலத்தில் வேதபுரி மாமாவுடைய மனைவி பேர் மீனாட்சி அம்மாள்னு பேர். அவ குடும்பத்தோட எசையனூர்ல இருக்கா. வேதபுரி மாமா மகா பெரியவரோட கைங்கரியத்துக்காக பல இடத்துக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கார். பல இடத்துக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கார். மகா பெரியவா கூட இருக்கிற போது நமக்கு ஏதான ஊருக்கு போகணும், ஒரு அர்ஜென்ட் வேலை அப்படின்னா நினைச்சப்ப போக முடியாது.
ஏன்னா இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி கிடையாது. பெரியவா நான் எனக்கு ஒரு 4 நாள் லீவ் வேணும், நான் ஒரு வாரம் எனக்கு லீவு, திடீர்லாம் சொல்ல முடியாது. எவ்வளவோ வேலைகள், எவ்வளவோ பொறுப்புகள் அங்கே இருக்கும். பொசுக்குன்னு நம்ம ஒரு காரியத்துக்கெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் எல்லாவற்றுக்கும் தயாராகித்தான் மகாபெரியவாட்ட வருவா எல்லாருமே. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் அப்படின்னா போனோம்னா திடீர்னு தலைவலிக்கிறது, எங்கள் பாட்டியோட பாட்டி இறந்து போட்டா என்னமோ சொல்லி நம்ம காரணம் போட்டு லீவெல்லாம் எடுத்துன்னு போகிறோம். மகாபெரியவாட்ட அதெல்லாம் பலிக்கவே பலிக்காது. அவற்றை வேலைக்கு சேர்ந்தாச்சு, கைங்கரியத்தில் இறங்கியாச்சுன்னா காத்தால் ஆரம்பித்து ராத்திரி வரைக்கும் நான் ஸ்டாப் டியூட்டி. ஏதான ஒரு ஷிஃப்ட்டு மாதிரி, ஒரு ஆஃபீஸில் ஷிஃப்டெல்லாம் சொல்லுவா இல்லையா, 8 மணி நேரம் ஷிஃப்ட்டு, 10 மணி நேரம் ஷிஃப்ட்டு அப்படிலாம் கிடையாது. காலைல வேலையை ஆரம்பிச்சாச்சு, 3:30 4 மணிக்கு பெரியவா கைங்கரியத்துக்கு இறங்கியாச்சுன்னா ராத்திரி எத்தனை மணிக்கு பெரியவா சயனத்துக்கு போகிறாரோ அதன் பிறகு இவாளும் சயனத்துக்கு போக முடியும். அது வரைக்கும் பார்த்தோம்னா இந்த வேலை போயிட்டே இருக்கும். பெரியவா இதெல்லாம் நிற்காது. எசையனூரில் வேதபுரி மாமாவுடைய மனைவி இருக்கா, குழந்தைகள் இருக்கு. அந்த காலத்தில் ரேஷன் முறை உண்டு. அரிசி இருக்கு பத்தில, அரிசி நெல்லெல்லாம் இவ்வளவுதான் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருந்தது. அதுக்கு மேலே வச்சுக்க கூடாது. பதுக்கல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பதுக்கல்னு சொல்லுவோம். இப்போ திடீர்னு நம்ம நியூஸ்லாம் படிச்சிருக்கோம், வெங்காயம் விலை மெல்ல ஏற ஆரம்பிக்கிறத வெங்காய மூட்டையெல்லாம் பதுக்கிடுவாள், எல்லாம் குடோனில் பதுக்கிடுவாள். என்ன பதுக்கியாச்சு அப்படின்னா இந்த விலை ஏறின உடனே அபரிமிதமான விலையில் இருக்கிற போது இந்த வெங்காயத்தை ரிலீஸ் பண்ணுவாள். ஒரு சாதாரணமான கம்மியான விலைக்கு வாங்கின வெங்காயம் ஒரு அதிகமான விலைக்கு விற்பதற்கு காரணம் பதுக்கல். அதை பதுக்கி வச்சிருக்கிறதுனால தான் மார்க்கெட்டில் அதனுடைய விலை ஏறுறது, அதிகமான விலைக்கு விற்கப்படுகிறது. இந்த அரிசிங்கிறத பார்த்தேன்னா, அன்னைக்கு பார்த்தேன்னா, நெல்லுங்கிறத பார்த்தேன்னா, இந்த பதுக்கல் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருந்து பல பேர் பதுக்கி வச்சுடுவாங்க. அதனால அரசாங்கம் என்ன பண்ணித்து, ஒரு குடும்பத்தில் இவ்வளவுதான் நெல் இருக்கணும், இவ்வளவுதான் அரிசி இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு உண்டு. அதுக்கு மேலே வச்சுக்க கூடாது. இன்னைக்கெல்லாம் பார்த்தா நம்ம நினைச்சா ஒரு அன்னதானம் நடத்துகிறோம், ஒரு பெரிய தர்ம கைங்கரியம் நடத்துகிறோன்னா அரிசி மூட்டை எங்கேயானு பெரிய இடத்துல வாங்குகிறோம், ஒரு 100 மூட்டை வாங்கி அடுக்கி வைக்கிறோம். அப்பப்போ தேவைப்படுகிற போது அந்த அரிசி மூட்டைகளை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். அந்த காலத்தில் இப்படி பண்ண முடியாது. இந்த வேதபுரி மாமா மனைவி இருக்க பத்தில, மீனாட்சின்னு சொன்ன பத்தில, இவாளுக்கு ஊரில் கொஞ்சம் நிலம் உண்டு. அந்த நிலத்திலிருந்து நெல் கொஞ்சம் வரும். அப்பப்போ இந்த விளைச்சல்ல அந்த நெல்லும் கொஞ்சம் வரும்.
தவிர ரேஷன் கடை இருக்கு பத்தியில, இந்த ரேஷன் கடையிலையும் போய் வாங்கிக்கலாம், அப்பப்போ கொஞ்சம் வாங்கிக்கலாம். அது போலையும் வாங்கிப்பா, நெல் வாங்கிப்பா. இவ ஆத்துல யாரு, வேதபுரியோட மனைவி ஆத்துல மீனாட்சி அந்த அம்மா தான் கிரகத்தில் இருக்கா. இந்த நெல் வாங்கி வச்சுன்னு இருக்கிற போது எப்பவுமே நமக்கு வேண்டப்பட்டவன் 4 பேர் இருக்கான்னா நமக்கு வேண்டாதவங்க 40 பேர் இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். ஒரு ஆஃபீஸில் ஆரம்பித்து, வீட்டில் ஆரம்பித்து, ஒரு பொதுவான இடத்துல ஆரம்பித்து, நம்மளோட செயல்களை பாராட்டுறதுக்கு, நம்மளோட செயல்களை பற்றி உயர்த்தி பேசுறதுக்கு 2 பேர் இருக்கான்னா அதை எதிர்த்து பேசுறதுக்கு 20 பேர் இருப்பான். வேதபுரி மாமாவுடைய மனைவி யார், இந்த அம்மையார் மீனாட்சி அம்மாள், ரொம்ப கஷ்டப்பட்டு வயலில் இந்த நெல்மணிகள்லாம் சேர்த்து வச்சிருக்கா, ரேஷன்லையும் வாங்கி வச்சிருக்கா. ஆனால் அந்த ஊரில் இந்த குடும்பத்திற்கு வேண்டாத ஒருத்தன் என்ன பண்ணுறான், புகார் பண்ணுறான் தாசில்தார்கிட்ட. இது போல் அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா நெல் அதிகம் வச்சுருக்காங்க, அவங்க கடத்தி வச்சுருக்காங்க, நீங்கள் போனால் எல்லா முட்டையும் நீங்கள் சீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு தகவலை அந்த ஊரில் இருக்கிற தாசில்தாருக்கு கொடுக்குறார். தாசில்தாருக்கு இது போல் ஒரு புகார் வந்தாச்சுன்னு என்ன பண்ணுவார், உடனே அதன் மேலே ஒரு என்கொயரி போடணும், ஒரு விசாரிக்கிறது உடனே ஆரம்பிக்கணும். இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.